Hello viewers, Pandian store new promo. Sukanya இருந்துட்டு நீங்கள் அந்த கடைக்கு வேலைக்கு போகக்கூடாது, ஏன்னா அந்த கடைக்கு வேலைக்கு போகிறீங்க, சம்பளம் எவ்வளோ தராங்க? சம்பளம்லாம் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒரே வீட்டில் தானே இருக்கோம், அது இருக்கும்போது சம்பளம் எதுக்கு சொல்லி என்ன பேசிட்டு இருக்க சுகன்யான்றாங்க. எங்க உங்களை விட ஒரு ஏமாளி நான் எங்கேயுமே பார்க்கலங்கன்றாங்க. இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, ஆனால் சம்பளத்தை கேட்டால் சம்பளம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் சம்பளம் கொடுத்து தான் ஆகணுன்றாங்க. நீங்கள் கேட்க போகிறீங்களா இல்லை நானே கேட்கட்டுமான்றாங்க. சுகன்யா அவசரப்படாத, இவ்வளோ நாள் வந்து நான் சம்பளத்தை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலை, அவங்களும் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இப்போ வந்து எனக்கான சம்பளத்தை கொடுங்கன்னா எப்படி சொல்லு, அதெல்லாம் தப்பாக எடுத்துப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக இரு சுகன்யா. தப்பாக எடுத்துப்பாங்கன்றதுக்காக அப்படியெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுங்கன்றாங்க. நீங்கள் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சம்பளத்தை கேட்க தான் போகிறேன், நீங்கள் கேட்கணும் ஒன்று இல்லை நான் கேட்பேன் அப்படின்ட்டு சுகன்யா வான் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பழனி, என்ன இவங்களோட பெரிய தலைவலியே போச்சு, இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவளாலே வீட்டில் பிரச்சனை வரும் போலியே அப்படின்வாங்க. இவர் கேட்குற மாதிரி தெரியல, நாமளே கேட்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மாமான்றாங்க. சொல்லுமா என்ன விஷயம்? இல்லை இவர் உங்கள் கடையில் வேலை பார்க்குறாரு, ஆனால் சம்பளம் கேட்டால் சம்பளம்லாம் இல்லைன்னு வேற சொல்கிறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எங்களுக்குன்னு செலவுக்கு இருக்கும், எல்லாத்துக்கும் உங்கள் கையை எதிர்பார்க்க முடியாது இல்லையா, அப்போ இவருக்கான சம்பளத்தை நீங்கள் இனி கொடுத்துருங்கன்றாங்க. கேட்ட உடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இனி பாண்டியன் என்ன செய்ய போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.